கடகராசி நேயர்களே, தங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை ஒரு பார்வை பார்ப்போம். தங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சென்ற மாதத்தை போன்றே, அதாவது ஜனவரி மாதத்தை போன்றே எல்லா செயல்களும் நடைபெற்று வரும். பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு முன்பு இருந்ததை விட கொஞ்சம் நல்ல நிலைக்கு வரும், நல்ல நிலைமையை அடைய முடியும். உங்கள் அஷ்டமத்தில் சனி இருப்பதால் பெரிய எதிர்பார்ப்பை உடனே இப்போது எதிர்பார்க்க முடியாது. ஜனவரி பிறந்ததும் ஆகா ஓஹோ என்று இந்த வருடப்பலன் கூறியிருந்தாலும் தங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முடியும் வரை அதே நிலைதான் நீடித்து கொண்டிருக்கும். இதை சொல்லும்போது சிலருக்கு கஷ்டமாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த மாத பலன் என்று பார்க்கும்போது அவரவர்களுக்கு என்ன நடக்கிறது என்றாலே அதன்படி நாம் பிளான் பண்ண முடியும், அது நம்மளுடைய செயல் ஆக்கங்களை செய்ய முடியும். மேலும் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை 15ஆம் தேதிக்கு பின்பு சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீடான மீனத்திற்கு பெயர்ச்சியாவதால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பின்பு நீங்கள் எதை செய்தாலும் அது வெற்றிகரமாகவே முடியும். ஆகவே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாதம் என்றே கூற வேண்டும். பிப்ரவரி மாதத்தில் முதல் பகுதியை தாங்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சிறிது தள்ளி வைக்க வேண்டும், உடனே செய்யக்கூடாது. யார் ஒருவரையும் உடனடியாக நம்பி பண ஈடுபாட்டில் ஈடுபடக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்ய வேண்டிய நிலைமை உங்களுக்கு பிப்ரவரி 15 வரை நடக்கும். அதேபோல் எந்த ஒரு காரியமும், அதாவது திருமணம் நிகழ்வாக இருக்கட்டும், வீடு கட்டும் நிகழ்வாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் பிப்ரவரி 15 வரை ஆலோசனை காலமாக வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் அனைத்து நிகழ்வுகளும் ஆரம்பமாக தொடங்கிவிடும். இதை நீங்கள் நல்ல ஒரு பயன்பாடாக கொள்ளலாம். மேலும் வீட்டில் திருமணமாக வேண்டியவர்களுக்கு பேச்சுக்கள் வரன்கள் வர ஆரம்பிக்கும். வெகு நாட்களாக, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லையே, வரன் பார்க்கும் இடமெல்லாம் தள்ளி செல்கின்றதே என்ற நிலையில் இருந்தவர்களுக்கு தற்போது ஆண் பிள்ளையாக இருந்தால் பெண் வீட்டுக்காரர்களும் அல்லது பெண் பிள்ளையாக இருந்தால் ஆண் வீட்டுக்காரர்களும் தேடி வரக்கூடிய, அவர்களே கேட்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதாவது உங்களுக்கு ஒரு பேச்சே வராமல் இருந்த இடத்தில் இப்போது உங்களுக்கு பேச்சு வர ஆரம்பிக்கும். இதை தாங்கள் பயன்படுத்தி பிப்ரவரி 15க்கு அப்புறம் நீங்கள் அந்த பேச்சை நல்ல விதமாக பேசினீங்கன்னா ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மேலும் படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் இதுவரையிலும் மந்தமாக இருந்திருக்கும். படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் காம்படிஷன் எக்ஸாம், மேலும் மேல் படிப்புக்காக வேண்டிய படிப்புகள், மேல் படிப்புக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்று இருந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிலையும் நல்ல ஒரு தோட்டமும், அதாவது லைட் ஹவுஸ் மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய நல்ல வழி பிறக்கும். ஆக இந்த கடகராசிக்காரர்கள் இவ்வளவு நாளாக அஷ்டமத்தில் பட்டு வந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு நிலையை, நல்ல ஒரு வாய்ப்பை, வழியை ஏற்படுத்தி தரும் மாதமாக அமைகின்றது. பொருளாதார நிலை என்று பார்த்தால் கூட இவ்வளவு நாளாக முட்டுக்கட்டையாகவும் இழுபறியாகவும் பற்றாக்குறையாகவும் தான் இருந்து கொண்டிருந்தது. அது தற்போது உங்களுக்கு சற்று இலகி நல்ல ஒரு நிலையும் வாய்ப்புகளும் தொழிலில் முன்னேற்றமும் வேலையில் சிறு உயர்வும், அதாவது சிறு உயர்வும் கிடைத்து நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள். ஆகவே இந்த பிப்ரவரி மாத பலன் என்று உங்களுக்கு பார்க்கும்போது பின்பகுதி, பிப்ரவரியின் பின்பகுதி உங்களுக்கு நல்ல நிலையை உண்டு பண்ணும், நல்ல வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும், வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படும், எல்லாம் நடக்கும். ஆகவே இந்த பிப்ரவரி 15 வரை தாங்கள் வாகனம் ஓட்டுவது, வெளியில் அலைவது, தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுவது, நண்பர்களை நம்பி எதிலும் இறங்குவது, புதிய தொழிலை ஆரம்பிப்பது, இவையெல்லாம் இந்த பிப்ரவரி 15 வரை தள்ளி வைத்து வருவது மிகவும் நன்று. மேலும் தாங்கள் சனீஸ்வரர் மற்றும் பெருமாள், விநாயகர், ஆஞ்சநேயர் இவை போன்ற ஏதாவது ஒரு தெய்வங்களுக்கு, அருகில் உள்ள தெய்வங்கள், இதற்காக அலைய வேண்டியதில்லை, அருகில் உள்ள தெய்வங்களுக்கு தாங்கள் சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி வரும் வரை உங்களுக்கு மிக நல்ல யோகத்தை அள்ளித்தந்து விட்டு செல்வார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன். நன்றி.